அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் நாம கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாரசீக ரோமானிய பேரரசுகளை எப்படி வெற்றி கொண்டார்கள் என்பதை பற்றிய தகவல்களை நம்ம சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரத்தம் சிந்தாமல் எப்படி ஜெருசலத்தை இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தோடு இணைத்து கொண்டார்கள் என்பதை பற்றிய தகவல்களை நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். கிபி அறுநூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற யர்முக் போர் மூலம் சிரியா வெற்றி கொள்ளப்பட்டாலும் ஜெருசலத்தை பாதுகாப்பதற்காக ஜெருசல கோட்டை ரோமானிய இராணுவம் முழு ஆயுதங்களோடு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. யர்முக் போர் நடந்து கொண்டிருந்த போது சிரியாவில் முகாமிட்டிருந்த ஹெராக்லஸ் மன்னர் போரில் தோல்வி ஏற்பட்டவுடன் அங்கிருந்து அவர்கள் தலைமையிடமான கான்ஸ்டன்டைனோபிளுக்கு தப்பிச் சென்று விடுகிறார். அடுத்த முற்றுகை ஜெருசலமா அல்லது கைசரியா நகரமா என்று முடிவெடுப்பதற்காக படைத்தளபதி அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூத்த சகாபாக்களோடு ஆலோசனை நடத்துகிறாங்க. ஆனால் அவர்களுக்கு இடையே ஒருமித்த கருத்து ஏற்படலை. இந்த இரு நகரங்களில் ஜெருசலம் என்பது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த புண்ணிய ஸ்தலங்கள் நிறைந்த இடம். ஆனால் கைசரியா என்பது ஒரு துறைமுக நகரம். அங்கேதான் ரோமானிய இராணுவ தளவாடங்களும் இராணுவ வீரர்களின் முகாம்களும் இருக்குது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இது பற்றி கருத்து கேட்குறாங்க. அவர்கள் எந்தவித தயக்கமும் இல்லாமல் ஜெருசலத்தை முதலில் முற்றுகையிடுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவர்கள் எடுத்த இந்த முடிவு உலக வரலாற்றிலேயே மிக முக்கியத்துவம் வாய்ந்த தொலைநோக்கு சிந்தனையோடு எடுக்கப்பட்ட முடிவாக அமைந்தது. காரணம், இந்த ஜெருசலத்தின் வெற்றிக்கு பிறகுதான் அரேபியர்களுடைய போர் திறமைகள் வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிக்குது. அதோட உலகம் முழுவதும் இஸ்லாம் பரவுவதற்கும் இந்த வெற்றி ஒரு தூண்டுதலாக அமைந்தது. சிரியாவை அடுத்துள்ள இஸ்ரேல் என்ற பகுதியில் உள்ள ஒரு நகரம்தான் இந்த ஜெருசலம். ஜெருசலம் ஒரு உணர்ச்சி பூர்வமான பூமி. குறிப்பாக அதனுடைய முப்பத்தஞ்சு ஏக்கர் கொண்ட இடங்கள் நபிமார்கள் வாழ்ந்த இடங்களாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக மூன்று ஏக்கர்கள் கொண்ட பகுதி தான் மூன்று மதத்தார்களின் புண்ணிய ஸ்தலங்கள் நிறைந்த புனித பூமியாக இருக்கிறது. அவற்றை பற்றி இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்கலாம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பிற்கு சுமார் ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் உலகத்தின் ஆட்சியை கொடுத்தார். அவர்களுடைய தலைமையிடம் ஜெருசலத்தின் அந்த முப்பத்தஞ்சு ஏக்கர் பகுதியில் தான் இருந்தது. இந்த தலைமை வணக்கஸ்தலம் இருந்த இடம் கிமுவில் அழிக்கப்பட்டது. ரோமர் காலத்தில் நிகழ்ந்த ஒரு படையெடுப்பின் போது அந்த தலைமையிடத்தின் எஞ்சிய பகுதிகளும் அழிக்கப்பட்டு இப்பொழுது அதனுடைய ஒரு சுவர் மட்டுமே மீதியாக இருக்கிறது. அந்த சுவற்றின் பெயர் கண்ணீர் விடும் சுவர், அதாவது பெயிலிங் வால் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடம்தான் யூதர்களுடைய புண்ணிய ஸ்தலமாக இருக்கிறது. அந்த சுவற்றில் இன்றளவும் யூதர்கள் தங்கள் தலைகளை கொண்டு முட்டி முட்டி அழுது பிரார்த்திப்பார்கள். உலகம் முழுவதும் உள்ள யூதர்களின் கிபிலாவும் இந்த இடம்தான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த பெத்லகம் என்ற இடம் ஜெருசலத்தில் அந்த முப்பத்தஞ்சு ஏக்கரில் தான் இருக்கிறது. அவர்கள் சிலுவையில் அறையப்பட்ட இடம், புனித சிலுவை மற்றும் அவர்களுடைய அடக்கஸ்தலம் போன்றவை இந்த இடத்தில் உள்ள ஸ்பல்ச்சர் சர்ச் என்ற ஆலயத்தில் இருப்பதாக கிறிஸ்தவர்கள் நம்புகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகராஜ் பயணத்திற்கு முன்பாக அவர்கள் கால் பதித்த இடமான பைத்துல் மகத்திஸ் இந்த மூன்று ஏக்கர் பகுதியில் தான் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபிமார்களோடும் நின்று தொழுகை நடந்த இடமும் இதுதான். அதன் பிறகு நடந்தது என்னன்னா, கிபி அறுநூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டுல உமைய ஆட்சியாளராக இருந்த அப்துல் மாலிக் இப்னு மர்வான் என்பவர் பைத்துல் மக்திஸ் இருந்ததாக கருதப்பட்ட ஒரு இடத்துல அதன் அடையாளமாக டோம் ஆஃப் ராக் என்று அழைக்கப்படும் பாறை குவிமாடத்தை முதல்ல கட்டுறார். அதன் பிறகு கிபி எழுநூத்தி ஒன்பதாம் ஆண்டுல பாறை குவிமாடத்திற்கு அருகில் உள்ள ஒரு இடத்தில்தான் பைத்துல் முகத்திஸ் இருந்திருக்க வேண்டும் என்று முடிவெடுத்து அந்த இடத்துல அதன் அடையாளமாக கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல். அதனால தான் இப்போ பாறை குவிமாடமும் மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசலும் உள்ளடக்கிய பகுதி தான் பைத்துல் முகத்திஸ் என்று அழைக்கப்படுகிறது. மக்கா மதீனாவுக்கு அடுத்து பைத்துல் முகத்திஸ் என்ற இந்த பகுதி தான் இஸ்லாமியர்களின் புண்ணிய ஸ்தலமாக இருக்கிறது. ஜெருசல கோட்டை இப்போ நாலு மாதங்கள் இஸ்லாமிய வீரர்களால் சுற்றி வளைக்கப்படுகிறது. எரும போர் அதிர்ச்சியில் இருந்த ரோமர்கள் முஸ்லிம்கள் ஜெருசல கோட்டையை சுற்றி வளைக்கும் முன்னரே புனித சிலுவை மற்றும் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த பொருட்களுக்கு முஸ்லிம்களால் எந்தவித பாதிப்பும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக ஸ்பல்ச்சர் சர்ச்சின் பாதிரியார் பிஷப் அந்த பொருட்களை அவர்களுடைய தலைமையிடமான கொனஸ்டன்டோபிளுக்கு அனுப்பிவிடுகிறார்.
ஜெருசல கோட்டையில் இருந்த இராணுவ வீரர்களுக்கும் மக்களுக்கும் உணவு போன்ற அத்தியாவசிய பொருட்கள் கோட்டைக்கு வெளியிலிருந்து தான் வர வேண்டும். அவர்களுடைய உணவு கையிருப்பு குறையும் வரை முஸ்லிம் வீரர்கள் எந்தவித தாக்குதலும் நடத்தாமல் கோட்டைக்கு வெளியே காத்திருந்தார்கள். கோட்டைக்கு உள்ளே இருந்த மக்கள் இதை அதிசயத்தோடு பார்க்குறாங்க. காரணம், தங்கள் மீது எந்தவித தாக்குதலும் நடத்த முயற்சிக்காம அந்தந்த நேரங்களில் முஸ்லிம் வீரர்கள் அந்த வெட்ட வெளியில தொழுது வருவதையும் பார்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் கோட்டைக்கு உள்ளே இருக்கும் மக்களுக்கு உணவு கையிருப்பு தீர்ந்து விடுகிறது. இந்த நேரத்தில் தான் அந்த மக்கள் ரத்தம் சிந்தாமல் கண்ணியமான அணுகுமுறையை கையாண்ட முஸ்லிம்களின் நேர்மையை உணர ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகுதான் இவர்கள் தரமான மக்களாக இருக்கிறார்கள், அதனால் இவர்களை நம்பி ஜெருசலத்தை ஒப்படைக்கலாம் என்று முடிவுக்கு வர்றாங்க. ஆனால் உமர் ரலியல்லாஹு அவர்களிடம்தான் ஒப்படைப்போம், வேறு யாரிடமும் ஒப்படைக்க மாட்டோம் என்றும் கூறிவிடுகிறார்கள். ரோமானியர்களின் இந்த முடிவை ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அவர்களிடம் தெரிவிக்கப்பட்ட போது அவங்க சொல்றாங்க, காரணமில்லாமல் ஒரு சொட்டு ரத்தம் சிந்துவதை கூட நான் விரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பாலைவனத்தின் சுட்டெரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் ஒரு ஒட்டகத்தில் சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் உள்ள ஜெருசல எல்லையை நோக்கி வருகிறார்கள். அவர்களோட கூட வந்தது அவர்களுடைய சுமையை சுமந்து வந்த ஒரு நொண்டி கழுதையும் ஒரு பணியாளும் மட்டுமே. ஜெருசல எல்லையின் நுழைவாயிலில் கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வரவேற்க தலைமை பாதிரியார், அதாவது பிஷப், அவருடைய பெயர் சுப்ரோனியஸ், இவர் கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்தவுடன் ஆச்சரியத்தில் உறைந்து போகிறார். காரணம் என்னன்னா, உலகத்தின் வல்லரசு நாடுகளை வெற்றி கொண்டு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் ஆட்சி தலைவர் ஒட்டு போட்ட ஆடைகளுடனும் தோலிருந்து செருப்புடனும் இருந்தால் எப்படி அவர் ஆச்சரியப்படாமல் இருக்க முடியும்? இப்போ கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மிகவும் மரியாதையோடு அந்த பிஷப் வரவேற்று முக்கியத்துவம் வாய்ந்த கிறிஸ்துவ ஆலயங்களை எல்லாம் சுற்றி காண்பிக்கிறார். அதன் பிறகு ஜெருசலத்தை கலீஃபா அவர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடுகள் தயாராகுது. இந்த நேரத்தில் ஜெருசலத்தை இஸ்லாமியர்களிடம் ஒப்படைக்கும் இந்த நிகழ்ச்சியை காண உலகத்தில் உள்ள எல்லா மத தலைவர்களுக்கும் பல முக்கிய ஆட்சி அதிகாரம் படைத்தவர்களுக்கும் அவசர அழைப்பு கொடுக்கப்படுது. அவர்களெல்லாம் இப்பொழுது ஜெருசலத்தில் கூடிவிட்டார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு செல்லும் முன்பு அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொல்றாங்க, உலகத்தில் உள்ள மகான்கள் எல்லாம் கூடியிருக்கும் கண்ணியமான அந்த சபைக்கு நாம் இப்போ போகிறதுனால நீங்கள் உங்களுடைய ஆடையை மாற்றிக்கொள்ளலாமே என்று மிகவும் தயங்கி தயங்கி சொல்கிறாங்க. அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரித்து கொண்டு, கண்ணியம் என்பது இறைவன் புறத்திலிருந்து வருவது, எந்த மனிதனிடமும் இருந்தும் கிடைக்காது என்று சொல்லிவிடுகிறார். இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிகழ்ச்சி நடக்கும் சபைக்கு செல்கிறார்கள். விலை உயர்ந்த சிவப்பு கம்பளங்கள் விரிக்கப்பட்ட பாதையில நடந்து போறாங்க. அங்கு இஸ்லாமிய ஒழுக்கத்திற்கு மாற்றமாக நாகரிக உடை அணிந்து வரவேற்ற பெண்கள் அணியை நிமிர்ந்தும் பார்க்காமல் தலை குனிந்து நடந்து போறாங்க. அதன் பிறகு தலைமை பாதிரியார் சுப்ரோனியஸ் அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஜெருசலத்தை ஒப்படைக்கும் விஷயமாக பேச்சுவார்த்தை நடக்குது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்து நாட்கள் அங்கு தங்கியிருந்து அவர்களே நேரடியாக எல்லா பேச்சுவார்த்தைகளிலும் கலந்து கொள்றாங்க. ஒரு சமய தொழுகை நேரம் வந்தபோது இங்கேயே தொழுது கொள்ளுங்கள் என்று பிஷப் சொன்னதுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சர்ச்சில் தொழ மறுத்துவிட்டு அதற்கான காரணத்தையும் சொல்றாங்க. நான் இங்கே தொழுதால் பிற்காலத்தில் சிலர் உமர் இந்த இடத்துல தான் தொழுதார் என்று இந்த இடத்திற்கு உரிமை கொண்டாட ஆரம்பித்து விடுவார்கள் என்று பதில் சொல்லிவிட்டு பக்கத்தில் உள்ள ஒரு வெட்ட வெளியில தொழுகிறாங்க. அவர்கள் தொழுத அந்த இடத்தில் பிற்காலத்தில் கட்டப்பட்ட பள்ளிதான் உமர் மசூதி, மாஸ்க் ஆஃப் உமர். இன்றளவும் அந்த பள்ளிவாசல் அங்கு பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. தலைமை பாதிரியார் சுப்ரோனியஸ் சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு கோட்டையின் சாவியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒப்படைக்கிறார். அவர் சொல்றார், உங்கள் ஆட்சிக்கு உட்பட்ட நிலப்பரப்பில் வாழ்பவர்களை நீங்கள் எப்படி கண்ணியப்படுத்தினீர்களோ அதுபோலவும் பிற மதத்தினருக்கு சுதந்திரத்தை எப்படி வழங்க வேண்டும் என்று உங்கள் புராணத்தில் கூறப்பட்டிருக்கிறதோ அதன்படியும் உங்கள் தூதர் பிற மதத்தார்கள் விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு கட்டளையிட்டாரோ அதன்படியும் நீங்கள் எங்களிடம் நடந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையில் புனிதமான இந்த சாவியை உங்களிடம் ஒப்படைக்கிறேன். கிறிஸ்தவர்களின் புனிதமான ஸ்பல்ச்சர் சர்ச்சினுடைய சாவியையும் பிஷப்பிடமிருந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். பிறகு அந்த சாவியை வஜி நுசைபா குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கிறாங்க. இன்று வரை அந்த குடும்பத்தின் வழித்தோன்றல்கள் தான் தினமும் அந்த சர்ச்சை காலையில் திறந்து மாலையில் மூடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாதுகாப்பு கேடயமாக பல போர்களில் கலந்து கொண்ட நுசைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வழித்தோன்றல் தான் இந்த வஜி நுசைபா என்பவர். வஜி நுசைபா குடும்பத்தினர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற எல்லா ரோமானிய போர்களிலும் குடும்பத்தோடு கலந்து கொண்டவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஜி நுசைபா அவர்களை ஜெருசலத்தின் காதியா, அதாவது தலைமை நீதிபதியாகவும் நியமிக்கிறாங்க.
இப்போ ஜெருசலத்தை ஒப்படைக்கும் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் கைப்பட எழுதிய வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தத்தில் உள்ள ஷரத்து என்னன்னு பார்ப்போம். இந்த ஜெருசலத்தில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு அவர்களின் சொத்துக்களுக்கும் உயிர்களுக்கும் உரிமைகளுக்கும் முழு பாதுகாப்பு வழங்கப்படும். அவர்களுடைய தேவாலயங்களுக்கும் அவர்களுடைய சிலுவைகளுக்கும் பலகீனப்பட்டவர்களுக்கும் அவர்களுடைய எல்லா விதமான வழிபாட்டு முறைகளுக்கும் முழு பாதுகாப்பை இஸ்லாமிய அரசு வழங்கும். இங்குள்ள தேவாலயங்கள் முஸ்லிம்களால் கைப்பற்றப்படாது, சேதாரப்படுத்தப்படாது. அவர்களுக்கோ அவர்களுடைய பூமிக்கோ எந்த வழியிலும் பாதிப்பு ஏற்படுத்தப்பட மாட்டாது. அவர்கள் கட்டாய மதமாற்றமும் செய்யப்பட மாட்டார்கள். மற்ற பகுதியில் வசிக்கும் மக்களைப் போல அவர்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கும் அவர்களுக்கு முழு பாதுகாப்பு அளிப்பதற்கும் அவர்கள் ஒரு சிறிய அளவு வரி, அதாவது ஜிஸ்யா வரி மட்டுமே செலுத்த வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கைப்பட எழுதிய இந்த ஒப்பந்தம் பல ஆண்டுகளாக அந்த சர்ச்சில் பொறிக்கப்பட்டிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் பயணம் தொடங்குவதற்கு முன்பாக அவர்கள் தொழுகை நடத்திய இடத்தையும் அவர்கள் மெஹராஜ் பயணத்தை தொடங்கிய இடத்தையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்டுபிடித்து குப்பை கூளங்களாக கிடத்த அந்த இடத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கூட வந்த தோழர்களும் சுத்தம் செய்கிறாங்க. அதன் பிறகு கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இமாமாக நின்று தன் தோழர்களோடு அந்த இடத்துல தொழுகை நடத்துறாங்க. இவ்வாறாக எந்தவித இரத்த களரியும் ஏற்படாமல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வியூகத்தால் வெற்றி கொள்ளப்பட்ட ஜெருசலத்தில் முஸ்லிம்களினுடைய ஆட்சி கிபி அறுநூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை சுமார் நானூத்தி அறுபது வருடங்கள் நடைபெற்றது. அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் ரோமானிய பாரசிய பாரசீக மக்களுக்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உருவாக்கிய அரசியல் சட்டங்கள் பற்றிய தகவல்களை இன்ஷா அல்லாஹ் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்ப நாம எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.